முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகிறார். அது நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கே கண்களை மூடி மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார். கடந்த பதினைந்து நிமிடங்களாக அவர் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுமார் பதினைந்து நிமிடங்களை தாண்டி இருபது நிமிடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அங்கே நம்முடைய செய்தியாளர் விக்னேஷ் அவர்கள் அங்கிருந்து நம்மோடு இணைகிறார் தொலைபேசி வாயிலாக. அவரிடம் அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம் குறித்து கேட்டறியலாம். விக்னேஷ், வணக்கம். விக்னேஷ் விக்னேஷ் தமிழக முதலமைச்சருடைய இந்த திடீர் வருகை, அவர் இப்பொழுது அங்கே மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
சொல்லுங்க செந்தில். வணக்கம் செந்தில். வணக்கம் செந்தில்.
அவர் எப்பொழுது அங்கே அங்கு வந்தார்? அங்கே அஞ்சலி செலுத்துவதற்கான காரணிகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அவர் எப்பொழுது எத்தனை நிமிடங்களாக அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்? அது குறித்த கூடுதல் தகவல்கள்.
நிச்சயமாக செந்தில், அதாவது இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக அவர் இந்த மெரினா கடற்கரைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அவர் வந்து இங்கு மௌன அஞ்சலி செலுத்தி வருகிறார். குறிப்பாக அவர் வந்து இங்கு இருபது நிமிடங்களுக்கு மேலாக யாரிடமும் பேசாமல் அவர் மட்டும் முன்னதாக அவருடைய பாதுகாவலருடன் வந்திருக்கிறார். யாருக்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்படவில்லை. யாரும் எதிர்பார்க்காத நிலையில் முதல்வர் பன்னீர்செல்வம் இங்கு வந்து ஜெயலலிதா உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் இந்த தகவல் அறிந்த அதிமுக பிரமுகர்களும் ஒவ்வொருவராக இந்த ஜெயலலிதா நினைவிடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு பொதுமக்கள் சற்று நேரத்திற்கு முன்னதாக எந்த ஒரு அதிக அளவில் இல்லாத பொதுமக்கள் இங்கு முதல்வர் பன்னீர்செல்வம் இருப்பதை அறிந்து பொதுமக்களின் கூட்டமும் இங்கு மெரினா கடற்கரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு காவல்துறையினரும் தற்போது அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு எந்தவித சத்தமும் இல்லாமல் இருக்கிறதற்காக பொதுமக்களை அந்த அதாவது இந்த வாசலுக்கு வெளியே தடுத்து நிறுத்தும் பணியிலும் சில காவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கு பார்வையாளர்கள் அனுமதிக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. குறிப்பாக இங்கு சொல்லப்போனால் இங்கு இருக்கக்கூடிய பார்வையாளர்களும், அதாவது ஜெயலலிதா அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு வரக்கூடிய வழக்கமாக வரக்கூடிய பார்வையாளர்களுக்கும் இங்கு அனுமதி மறுக்கப்பட்டு அவர்களும் உடனடியாக வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த நிகழ்வானது சற்று இரு இருபது நிமிடமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இன்னும் சற்று நேரத்தில் முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதாக இங்கு இருக்கக்கூடிய வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஏதாவது வெளியாகலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருபது நிமிடமாக எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் முதல்வர் பன்னீர்செல்வம் ஜெயலலிதா அடக்கம் செய்யப்பட்டதற்கு முன்னதாக அவரது கால்களை நோக்கி பகுதியில் இருக்கக்கூடிய அமர்ந்து மௌன அஞ்சலி தொடர்ந்து செலுத்தி வருகிறார் செந்தில்.
விக்னேஷ், தமிழக முதலமைச்சரோடு வேறு ஏதேனும் அமைச்சர்களோ அல்லது சட்டப்பேரவை உறுப்பினர்களோ கட்சியைச் சேர்ந்த யாராவது பிரமுகர்களோ அங்கே வந்திருக்கிறார்களா அல்லது முதலமைச்சர் மட்டுமே அங்கே இருக்கிறாரா?
அதாவது செந்தில், வேறு கட்சி பிரமுகர்கள் இருக்கிறார்கள். மேலும் குறிப்பிட்டு சொல்ல முடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ, அது மட்டும் இல்லாமல் மூத்த அமைச்சர்கள் யாரேனும் முதல்வர் கூட வரவில்லை. மேலும் முதல்வர் தனது பாதுகாவலுடன் தனியாகவே இங்கு வந்திருக்கிறார். அவர் வந்த செய்தியானது இங்கு வந்த பிறகே மற்றவர்களுக்கும் தெரிய வந்திருக்கிறது. இவர் வந்ததை தொடர்ந்து அதிமுக பிரமுகர்களும் முதல்வர் பன்னீர்செல்வத்தை பார்ப்பதற்காக இங்கு இருக்கக்கூடிய ஜெயலலிதா நினைவிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த தகவலானது சற்று நேரத்திற்கு முன்னதாகவே பரவ தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இருபது நிமிடமாக எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் முதல்வர் இருக்கக்கூடிய முதல்வர் மறைந்த முதல்வர் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு அருகே முதல்வர் பன்னீர்செல்வமான முதல்வர் பன்னீர்செல்வம் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் அவர் வரும்போதும் சரி, தற்போது வரை இங்கு எந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாது அதிமுக முக்கிய பிரமுகர்களும் இங்கு யாரும் வரவில்லை.
விக்னேஷ் விக்னேஷ் நன்றி.
மேலும்
அங்கே முதல் மாண்புமிகு முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மட்டுமே அங்கே மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்திருக்கிறீர்கள். அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது முதலமைச்சர் இருக்கக்கூடிய காரணத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அவருடைய மௌன அஞ்சலிக்கு இடையூறு ஏற்படுத்தி விடாதவாறு பொதுமக்களையும் சற்றே அங்கிருந்து தொலைவில் காவல்துறையினர் பாதுகாப்பு காரணங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய தகவல்களையும் அளித்தீர்கள். சுமார் இருபது நிமிடங்களாக நீடித்து கொண்டிருக்கிறது இந்த மௌன அஞ்சலி. அவர் இதன் பிறகு செய்தியாளர்களை சந்திக்க கூடும் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருப்பதாக விக்னேஷ் தெரிவித்திருந்தார் நம்முடைய செய்தியாளர். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்தியாளர்களை ஒருவேளை சந்தித்தால் அவர் இப்பொழுது வந்து இந்த மௌன அஞ்சலியை இங்கே தியானம் செய்ததற்கான காரணிகளை ஒருவேளை அவர் தெரிவிக்கக்கூடும். இதுவே இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் மறைந்த முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடம் காமராஜர் சாலையில் அமைந்திருக்கிறது. திரு எம்ஜிஆர் அவருடைய நினைவிடத்திற்கு பின்னால் செல்வி ஜெயலலிதா அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அந்த இடத்தில் தற்போது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய பதவியை கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்திருந்தார். அவர் காபந்து முதலமைச்சராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிலையில் இப்பொழுது அங்கே இருபது நிமிடங்களுக்கு மேலாக அவர் தற்போது தியானத்தில் மௌன அஞ்சலியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை News7 Tamil தொலைக்காட்சி உங்களுக்காக நேரலையில் வழங்கி கொண்டிருக்கிறது.
கேசவன் கேசவன் அங்க போக சொல்லு, கிட்ட போக சொல்லு, கேசவன் அங்க போக சொல்லு. ஒருத்தர் அங்க போக சொல்லு. கேசவன் கூட்டு போ, கேசவன் கூட்டு போ. ஏ மைக் மைக் ஆனந்த் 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 மைக் கொடு, ஆனந்த் மைக் கொடு. மைக் இரு இரு இரு, பேசல பேசல கூப்பிடுறா. கேசவன் நீ தான் ஃப்ரேம் கொடுக்கணும். கட் எனக்கு ஃப்ரேம் நீங்க கொடுங்க.